துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் 2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி நிகழவிருக்கின்ற நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டயோகங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது குறித்து துல்லியமாக சற்று சுருக்கமாக இந்த பதிவில் காண்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் அபாரமான அமோகமான பன்மடங்கு அதிக அளவிலான பண தன லாபங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. மற்ற துறைகளை விட தொழில் மற்றும் வியாபாரத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை போன்றவற்றில் பல மடங்கு அதிக அளவிலான பண தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் தொழில் ரீதியாக பல மடங்கு லாபங்களை இனிதாக சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாகவே புத ஆதிபத்தியோகத்தின் மற்றும் புத மங்கள யோகத்தின் காரணமாக கண்டிப்பாக உண்டு. நிச்சயமாகவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மந்தமான நிலை மாறி பணவரவு என்பது அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு தக்க தருணத்தில் கைகொடுக்கக்கூடிய விதத்தில் பக்கபலமாக இருக்கும். எனவே வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்ற யோக வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களுக்கு கிடைக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதற்கான ஆற்றல்கள் இந்த நேரத்தில் நிறைந்து கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த காரியங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வரக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உண்டு. உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரியன் நுழைந்து சஞ்சரிப்பது என்பது சாதகமில்லாத நிலை என்றாலும் கூட அங்கு அவர் நீச்ச நிலையில் புதன் மற்றும் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தையும் சூரிய புத மங்கள யோகத்தையும் பலமாக உருவாக்குவதால் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அபரிவிதமாக எல்லாவிதமான விஷயங்களிலும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தேவையில்லாத அனாவசியமான குழப்பங்கள் அனைத்தும் விலகும். குழப்பங்களை தெளிவாக அணுகுவதால் நிம்மதி நிறைந்து பிறக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக நிச்சயமாகவே உங்களுடைய குடும்ப சூழ்நிலை சிறப்பாகவே அமைகிறது. பல விதங்களான கஷ்டநஷ்டங்கள், மனக்கவலைகள், குழப்பங்கள், பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை என எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து மிகச் சிறப்பாக நல்ல தெளிவுடன் எல்லாவிதமான பணிகளிலும் செயல்படுவதற்கான நல்லபல ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்படக்கூடிய வளர்ச்சி முன்னேற்ற யோகங்களை நிச்சயமாகவே சந்திக்க முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்த ஆசைப்பட்ட பணிகளை நினைத்த அடுத்த கணமே திறம்பட கணக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும்.
எனவே மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இனிமை நிறைய கிடைக்கும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அமோகமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது. பணப்புழக்கம் என்பது அபரிவிதமாக இருக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இந்த தருணத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல சுபநிகழ்வுகள் நிச்சயமாகவே கைகூடி வரும். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை மேம்படும். வெகுகாலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற மனவருத்தங்கள், சண்டை சச்சரவுகள் விலகி குடும்பத்தில் பலவிதங்களான சுபகாரியங்கள் நிச்சயமாகவே கைகூடி வரும். விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த காரியங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பன்மடங்கு அதிக அளவிலான பண தன லாபங்கள் உறுதியாகவே உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஆசைப்படுவதை விட மகசூல்களும் பணவரவுகளும் அதிகரிக்கும். அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் மன உளைச்சல்களும் குறைவது மட்டுமில்லாமல் வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. இந்த நேரத்தில் எந்த பயிரை பயிரிட்டால் மகசூல்களும் வருமானங்களும் அபரிவிதமாக கிடைக்கும் என்பதை சிறப்பாக நன்கு கணித்து செயல்படப்போவதால் அற்புதமான அருமையான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைய உண்டு. அரசியல் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான முரண்பாடுகளை உடைத்தெறிந்து நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல உதவிகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு சாதகமாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. உங்களுடைய உழைப்பால் உயரக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், இக்கட்டுகள், நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து அரசியல் ரீதியான விஷயங்களில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக உருவாக்கிக் கொள்ளக்கூடிய நல்லபல ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல உதவிகள் உங்களை தேடி வருவது மட்டுமில்லாமல் தாமதப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பல வாய்ப்புகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். கலைத்துறை ரீதியான காரியங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் பலப்படுவது மட்டுமில்லாமல் பலவிதங்களான பணிகளை கலைத்துறையில் அதிரடியாக பிரம்மாண்டமாக நீங்கள் செய்து முடிக்கப் போவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பலவிதங்களில் சிறப்பான முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
பல விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் சுமூகமாக தீரும். முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான நல்ல வெற்றி பாதைகள் கிடைக்கும். படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். கல்வி ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கும். எனவே நீங்கள் ஆசைப்படக்கூடிய மனமகிழ்ச்சி சந்தோஷம் மனநிறைவு நிச்சயமாகவே கிடைக்கும். உங்களுடைய தேவைகளை பரிபூரணமாக பூர்த்தி செய்யக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. தெளிவுடன் செயல்படுவதால் பல விதங்களான கஷ்டநஷ்டங்கள் மனவேதனையிலிருந்து வெளிவர முடியும். அனுபவம் நிறைந்தவர்களோடு நன்கு ஆலோசித்து பல பணிகளை மேற்கொள்வதன் மூலமாக அற்புதமான அருமையான நல்லபல பிரம்மாண்டமான முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமாக சந்திக்க முடியும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு 12 மாதங்கள் கழித்து அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய சூரிய புத ஆதிபத்திய ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரியன் பலமாக நுழைந்து நீச்சம் பெறுகிறார். சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நீச்சம் பெற்றாலும் கூட அங்கு முன்னதாகவே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடும் மங்களகாரகன் என்று போற்றக்கூடிய செவ்வாயோடும் சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக சூரிய புத ஆதிபத்யோகத்தையும் சூரிய புத மங்கள யோகத்தையும் உருவாக்கிக் கொடுப்பது அதிர்ஷ்டகரமான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபாரமான அமோகமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக உங்களுக்கு கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கை நழுவவிடாமல் கனகச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து பெற முடியும். அதுமட்டுமில்லாமல் மிக பெரிய அளவிலான அசுர முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதீதமாக இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் நீங்கி மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இருப்பதை விட உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதனோடும் செவ்வாயோடும் சேர்க்கை பெற்றிருப்பதன் காரணமாக 12 மாதங்கள் கழித்து பலமாக அற்புதமான அருமையான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் உபயோகப்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் உங்களை கண்டிப்பாகவே தேடி வரும்.
இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றை மிகச் சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை விட்டு விலகி ஜென்மத்திற்குள் நுழைந்து புதனோடும் செவ்வாயோடும் சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்யோகத்தையும் சூரிய புத மங்கள யோகத்தையும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சூரியனால் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பல விதங்களான யோகங்கள் இனிதாக நிறைய கிடைப்பதால் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான தேவையில்லாத பணவிரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பலவிதங்களான கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த நேரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் திருப்திகரமாக இருக்கும். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உணர்ச்சிவசப்படாமலும் பொறுமையுடனும் உற்சாகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் செயல்படுவதற்கான யோகங்களும் ஆற்றல்களும் கிடைக்கும். எனவே உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கவலைகளும் விலகி சிறப்பு வாய்ந்த மனதெளிவுடன் எந்தவிதமான பதட்டமும் படபடப்புமில்லாமல் செயல்படப்போவதால் மிக பெரிய அளவிலான பண தன லாபங்களை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் அனைத்தும் சற்று தாமதமாக இருந்தாலும் கூட உங்களுடைய மனம் மகிழ்ச்சி சந்தோஷம் திருப்தி நிறைந்து காணக்கூடிய விதத்தில் பல மிகப்பெரிய அளவிலான நல்ல காரியங்களை இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவது மட்டுமல்லாமல் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சரியாகும். எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை அடுத்தவர்கள் பாராட்டக்கூடிய விதத்தில் மிகவும் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக அதிவிரைவாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் அதீதமாக உங்களுக்கு கிடைக்கும். பரிகாரம்: முருகருக்கு தீபங்களை ஏற்றி மலர்களால் அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.